திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை. நல்ல சமாரியர் உவமை. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வசனங்கள் 30 தொடங்கி 33 முடிய. இயேசு மறுமொழியாக கூறிய உவமை. ஒருவர் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாக அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே செவிலியர் ஒருவர் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்ளவும் எதிர்நோக்கிற்கு நம் இதயங்களை திறக்கவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் நற்செய்தி உவமைகள் குறித்து தொடர்ந்து நாம் சிந்திப்போம். நமது வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுகளை பார்ப்பதில் ஒரு குறிப்பிட்ட கடுமையான, இறுக்கமான மற்றும் அடைக்கப்பட்ட வழியில் கவனம் செலுத்துவதால் சில சமயங்களில் நாம் எதிர்நோக்கற்றவர்களாக இருக்கிறோம். அந்நேரத்தில் நற்செய்தியில் இருக்கும் உவமைகள் அதனை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்க நமக்கு உதவுகின்றன. மற்றவர்களை கவனிக்காமல் எப்போதும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கிற தனது கண்ணோட்டத்தை கட்டாயம் மாற்றிக்கொள்ள வேண்டிய நபர் பற்றி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்தான் திருச்சட்ட அறிஞர். இயேசுவிடம், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட அனுபவம் வாய்ந்த திருச்சட்ட அறிஞர் அவர் நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற தனது விருப்பத்தை தெளிவாக இயேசுவிடம் கேள்வியாக எடுத்துரைக்கிறார். உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூர்வாயாக என்ற இயேசுவின் பதிலுக்கு தன்னை நேர்மையாளராக காட்டிக்கொள்ளும் பொருட்டு எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேட்கிறார் திருச்சட்ட அறிஞர். அடுத்திருப்பவர் என்பதற்கு அருகில் இருப்பவர்கள் என்று பொருள் என்பதை அறிந்திருந்தாலும் தன்னை எல்லாரும் கவனிக்க வேண்டும், பிறரது கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர் போல காட்சி அளிக்கின்றார். எனவே உவமை வழியாக இயேசு அவருக்கு விளக்கமளித்து அவரது கேள்வியை மாற்றும் பாதையை உருவாக்குகின்றார்.
யார் என்னை அன்பு செய்கிறார்கள் என்பதிலிருந்து யார் என்னை அன்பு செய்தார்கள் என்ற கேள்விக்கு மாற்றுவதற்கான பாதை அது. முதல் கேள்வியானது முதிர்ச்சியற்ற கேள்வி. இரண்டாவது கேள்வி வாழ்வின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவரின் கேள்வி. முதல் கேள்வி வாழ்வின் மூலையில் நின்று கொண்டு காத்திருக்கும் போது கேட்கும் கேள்வி. இரண்டாவது கேள்வி நம்மை வாழ்வின் பாதையில் இருத்தி முன்னோக்கி செல்ல தூண்டுகிற கேள்வி. இயேசு எடுத்துரைக்கும் உவமையானது செல்லும் வழியை மையப்படுத்தியதாக, பாதையில் நடைபெறும் நிகழ்வை உள்ளடக்கியதாக இருக்கிறது. நமது வாழ்க்கை பாதையைப் போலவே அப்பாதையும் கடினமானதாக, கடந்து செல்ல முடியாத பாதையாக இருக்கிறது. இவ்வுவமையில் வரும் பாதையானது ஒருவர் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு போகும் பாதையை சுட்டி காட்டுகிறது. மலையின் மேல் உள்ள எருசலேம் நகரத்திலிருந்து கடல் மட்டத்திற்கு கீழே உள்ள நகரமான எரிக்கோவுக்கு செல்லும் ஒரு மனிதர் பயணிக்கும் பாதை இது. இப்பாதையில் பயணிப்பவருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கக்கூடும் என்பதை ஏற்கனவே முன்னறிவிக்கும் ஒரு பிம்பமாக இப்பாதை உள்ளது. அதற்கேற்றவாறு அம்மனிதரும் கள்வர்கள் கையில் அகப்படுகிறார், தாக்கப்படுகிறார், தடியால் அடிக்கப்படுகிறார், கொள்ளையடிக்கப்படுகிறார், பாதி இறந்த நிலையில் குற்றியுறாக விடப்படுகிறார். நாம் வாழும் சூழ்நிலைகள், மக்கள் சில சமயங்களில் நாம் நம்பியவர்கள் கூட நம்மிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வாழ்க்கை பாதையின் நடுவில் நம்மை தனியாக விட்டு செல்லும் போது ஏற்படும் அனுபவமாக இம்மனிதரின் நிலை இருக்கின்றது. வாழ்க்கையானது சந்திப்புகளால் நிறைந்தது. இச்சந்திப்புகளில் நாம் இருப்பது போலவே நம்மை நாம் வெளியே கொண்டு வருவோம். பலவீனமான, எளிதில் உடையக்கூடிய தன்மை கொண்ட மக்களை நாம் நம் முன் காண்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களை கவனிக்கும் பொறுப்பினை ஏற்கிறோமா? அல்லது எதுவும் பார்க்காதது போல, கண்டும் காணாதது போல முன்னோக்கி செல்ல நினைக்கிறோமா? என்ன செய்ய வேண்டும் என்று நாம் தாம் தீர்மானிக்க வேண்டும். குரு, லேவியர் என இருவர் அப்பாதையை கடந்து செல்கின்றனர். புனித நகரமான எருசலேமில் வாழ்பவர்கள், திருக்கோவிலில் பணிகள் புரிபவர்கள். அவர்கள் செய்யும் திருவழிபாட்டு முறையானது அவர்களை இரக்கத்தின் பாதையில், பரிவின் பாதையில் இயல்பாக வழிநடத்தவில்லை. இரக்கம் என்பது சமயம் சார்ந்தது என்பதற்கு முன்னதாக அது மனித குலத்திற்கான ஒன்று. நாம் விசுவாசமுள்ளவர்களாக இருக்க அழைக்கப்படுவதற்கு முன்பாக மனிதர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம்.
எருசலேமில் திருவழிபாட்டு முறைகள் மற்றும் சடங்குகளுக்காக நெடுநாள் அங்கு தங்கியிருந்த குருவும் லேவியரும் தத்தமது வீடுகளுக்கு திரும்ப விரைவாக செல்கிறார்கள் என்பதை நாம் கற்பனை செய்து கொள்ளலாம். இந்த அவசரமான சூழலானது நமது தற்போதைய வாழ்வை அடையாளப்படுத்துகிறது. இந்த அவசரம்தான் நமது உள்ளத்தில் இருக்க இரக்க உணர்வு ஏற்படுத்துவதை தடுக்கிறது. தங்களது வாழ்க்கை பயணத்திற்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிறருக்காக நிற்க உதவ ஒருபோதும் விரும்புவதில்லை. ஆனால் பிறருக்காகவும் நிற்க விரும்பும் ஒரு மனிதராக சமாரியர் ஒருவர் அப்பாதையில் வருகிறார். பிறரால் கீழானவர்கள், இழிவானவர்கள் என்று கருதப்பட்டவர்களில் ஒருவரான சமாரியர் வருகிறார். அவர் எங்கு நோக்கி செல்கிறார் என்று நற்செய்தியில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவரும் பயணத்தில் இருந்தார் என்று குறிப்பிடப்படுகிறது. அவரும் அவ்வழியே வருகிறார். இங்கு அவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் என்பது தேவையில்லை. தனது உதவி தேவைப்படும் நிலையில் இருக்கும் ஒரு மனிதர் முன் சாதாரண சமாரியராக அவர் நிற்கிறார். சமாரியர் கொண்டிருந்த இரக்கமானது அவரது உறுதியான செயல்கள் வழியாக வெளிப்படுத்தப்படுகிறது. நல்ல சமாரியர் என்று நாம் அழைக்கும் அவரை பற்றியும் அவரின் செயல்களை பற்றியும் லூக்கா நற்செய்தியாளர் அவரை சாதாரண மனிதராக தொடர்ந்து விவரிக்கிறார். காயம்பட்டவரின் அருகில் சமாரியர் நெருங்கி செல்கிறார். ஏனெனில் ஒருவருக்கு நாம் உதவ வேண்டும் என்று எண்ணினால் தூரமாக இருந்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது. மாறாக அவர்கள் அருகில் நெருங்கி சென்று உதவ வேண்டும். அவர்களுக்கு உதவுவதில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நமது கரங்கள் அழுக்காக அனுமதிக்க வேண்டும், தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். காயம்பட்டவரின் காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்குகளின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொள்கிறார். அவருக்கு பொறுப்பு ஏற்கின்றார். நாம் மற்றவரின் துயரத்தை உணர்ந்தவராக இருந்தால் அவர்களுக்கு நாம் உண்மையிலேயே உதவுகிறோம் என்று பொருள். மறுநாள் 2 தெனாரியத்தை எடுத்து, அதாவது 2 நாள் கூலியை சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்கிறார் சமாரியர். ஏனெனில் காயம்பட்டவர் ஒப்படைக்கப்பட வேண்டிய பொருள் அல்ல, மாறாக கவனிப்பு தேவைப்படக்கூடிய மனிதர் என்று உணர்த்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நமது பயணத்தை நிறுத்தி மற்றவர்களிடத்தில் எப்போது இரக்கம் காட்டப் போகிறோம்? சாலையில் காயமடைந்து கிடந்த அந்த மனிதர் நம் ஒவ்வொருவரையும் அடையாளப்படுத்துகிறார் என்பதை எப்போது நாம் உணரப்போகிறோம்? அப்போதுதான் இயேசு நம்மை பராமரித்த, பாதுகாத்து நின்ற எல்லா நேரங்களும் நினைவுகளும் நம்மால் நினைவு கூறப்படும். அவை நம்மை இரக்கமுள்ளவர்களாக மாற்றும்.
நமது உறவுகள் உண்மையானதாகவும் இரக்கத்தால் வளமானதாகவும் இருக்க செபிப்போம். மனித நேயத்தில் வளர நாம் செபிப்போம். திரு இருதய இயேசுவிடம் அவரை போன்ற இதய உணர்வுகளை மேலும் மேலும் பெற அருளை கேட்போம். இறுதியாக இளைஞர்கள், நோயாளிகள் மற்றும் புதுமண தம்பதிகளை நினைவு கூர்ந்து வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் இயேசுவின் விண்ணேற்பு பெருவிழாவை வலியுறுத்தி திருத்தூதர்களைப் போலவே கிறிஸ்துவின் நற்செய்தியை பரப்பவும் சான்றளிக்கவும் அனைவரையும் ஊக்குவிப்பதாக எடுத்துரைத்தார்.